கூரத்திருத்தாள் வானும் சார்கதிங்காவான் அந்தமிலாய் இன்ப நமக்காவானும். எந்த கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் ஒரு கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோ. இது ஃப்ரெஷ்ஷாக பதிவாகுதா, பழைய பாடத்தோட பதிவாகுதா?
புதுசுதாங்க ஐயா.
சிவா திருமங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர்பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி திருவருளையும் குருவருளையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். வகுப்பு ஏற்கனவே என்ன பதிவாக இருக்குது? ஆறாம் தந்திரத்தில் தவநிந்தை முடிச்சாச்சா? தவநிந்தை முடிச்சாச்சா? அங்கே வந்து அது நம்ம உங்களுக்கு நடத்தினது, இதில் ரெக்கார்டில் உங்களுக்கு நடத்தினது வேற, ரெக்கார்டில் பின்னால் இருக்கும். ரெக்கார்டில் எந்த மந்திரம் வரைக்கும் பதிவாக இருக்குது? படுக்கின்றவாறும் பழம் உண்ணுமாறும் குளக்கன்று துள்ளி அதெல்லாம் முடிச்சாச்சா?
ஆமாங்க ஐயா. அது சித்தம் சிவமாக அதுவரை முடிச்சிருக்கோங்க ஐயா.
அது முடிச்சாச்சா? அப்புறம் அடுத்த தலைப்புக்கு போகணும்.
ஆமாங்க ஐயா,
அதுக்கு பஞ்சாக்கர தீபம் எல்லாம் அதுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க ஐயா.
அப்போ அடுத்த தலைப்பு எழுதிடுங்க, அருளுடைமையின் ஞானம் வருதல். அடுத்த தலைப்பு திருமூல நாயனாருடைய திருமந்திரம் தந்திரம் 6 தலைப்பு 7 அருளுடைமையின் ஞானம் வருதல் என்பது தலைப்பு. அதற்கான விளக்கம், ஞானத்தை தரும் சிவஞான குருவின் அருளுக்கு தவம் காரணமாக இருக்கும் என்று திருமூலர் கூறினார். தவம் முழுமை பெறுகின்ற பொழுது சிவனே குருவாக வருவார். எழுதுங்க, பிறகு பார்த்துக்கலாம், எழுதுங்க. இறைவனுடைய அருளால் ஞானம் வரும். ஆன்மாவினுடைய வலிமையால் மட்டும் அருளை பெற முடியாது.
எனவே தவம், தவத்தின் பயன் அருள், அருளின் பயன் ஞானம் என்பதை கூறுகிறார். இதற்கு பிரமாணமாக திருவருட்பயன்ல 70வது மந்திரம் கொடுத்திருக்காங்க. தாமே தரும் அவரை தம்பலியினால் கருதல் ஆமே இதன் இவனார் அதற்கு. முதல் மந்திரம் பிரானருள் என்று தொடங்குகிறது. அந்த மந்திரத்திற்கான பொருள், இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்தால் தவம் கைகூடும். இறைவன் அருள் நமக்கு கிடைத்தால் தவம் கைகூடும். இறைவன் அருள் நமக்கு கிடைத்தால் ஞானம் உண்டாகும். இறைவன் அருள் நமக்கு கிடைத்தால் உயிருக்கு வியாபகத்தன்மை வரும். இறைவன் அருள் நமக்கு கிடைத்தால் சாதகன் சிவமாம் தன்மை பெறுகிறான் என்று கூறலாம், அல்லது அயன்மால் போல் காரண கடவுள் நிலையை அடைகிறான் என்று சொல்லலாம். இந்த இடத்துல வாங்க. இந்த இடத்தில் அற்புத திருவந்தாதியில 9வது மந்திரம் கொடுத்திருக்காங்க. அந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, அருளே உலகலாம் ஆழ்விப்பது ஈசன், அருளே பிறப்பறுப்பதானால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் என் யாண்டும் எப்பொருளும் ஆவது எனக்கு என்ற மந்திரமும் இதோடு பொருந்தி வருவதை பார்க்கிறோம். இந்த மந்திரத்திற்கான முடிவுரை என்ன சொல்லுதுன்னா, சிவன் அருள் இன்றி எதுவும் கிடையாது என்பது இந்த மந்திரத்தின் பொருள். இந்த மந்திரத்திற்கு பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபம் இதே மந்திரத்திற்கு என்ன பொருள் சொல்லுகிறது? பஞ்சாக்கர தீபம் என்று சொல்லக்கூடிய திருவாவடுதுறை ஆதீன உரையில முன்னுரை பார்க்கலாம். உண்மையான தவம் உடையவருக்கு அருள் எளிதாக கிடைக்கும். அவர்களுக்கு பூவில் மணம் வெளிப்படுவது போல அவர்கள் உயிரில் ஞானம் வெளிப்படும். சூரியனிலிருந்தே ஒளி வருவது போல ஆன்மாவுக்குள் இருக்கின்ற இறைவன் ஞானத்தை வெளிப்படுத்துவார்.
ஞானம் எங்கோ இருந்து வராது, அந்த உயிருக்குள் இருக்கிற இறைவனிடத்திலிருந்து தான் வரும். இதையெல்லாம் 10 மந்திரங்கள்ல பேசுறாரு. இதற்கு முந்தைய தலைப்பில் போலியான தவம் நிந்திக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது, நிந்திக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டது. இந்த தலைப்பில் உண்மையாக தவம் செய்வாருக்கு திருவருள் கிடைப்பது பற்றியும், மணியில் ஒளி வெளிப்படுவது போல ஞானம் வெளிப்படுதல் பற்றியும் இங்கு பேசுகிறார். இந்த மந்திரத்திற்கு பஞ்சாக்கர தீபத்தில் இருக்கிற விளக்கம் பார்க்க போறோம். இந்த மந்திரத்தில் நற்செல்வம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அழியாத செல்வம் என்று பொருள். நல் ஞானம் என்பதுக்கு சிவஞானம் என்று பொருள். அந்த உரையில பெருந்தன்மைன்னு இந்த மந்திரத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. எத்தனாவது வரியில?
மூணாவது வரிங்க.
அந்த பெருந்தன்மைங்கிறதுக்கு அந்த உரையில வியாபகம்னு பொருள் சொன்னாங்க. இங்க பேரறிவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பேரறிவும் இன்பமும்னு சொல்லியிருக்காங்க. பெருந்தெய்வம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு சிவமாம் தன்மை பெறுகின்ற பெருவாழ்வுன்னு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மந்திரம் படித்த உடனேயே பொருள் புரியக்கூடிய மந்திரம், ரொம்ப கஷ்டமான மந்திரம் எல்லாம் கிடையாது. ஒரு பகுதியை நம்ம சொல்லாம விட்டுட்டோம். அதாவது இதற்கு முந்தைய உரையை நம்ம முதல் உரை ஒன்று பார்க்கிறோம்ல, அதுல குறிப்புரை பார்க்காம விட்டுட்டோம். அந்த குறிப்புரையில நிறைய செய்தி இருக்குது, எழுதிடுங்க. குறிப்புரை நற்செல்வம். இப்ப நற்செல்வத்துக்கு நீங்க பொருள் எழுதுனீங்க, என்ன அர்த்தம் எழுதுனீங்க?
அழியாத.
இங்க வந்து வேற பொருள், நேர்மையாக ஈட்டிய செல்வம். நல் ஞானம், அதற்கு ஐயம் தெரிவில்லாத உண்மை ஞானம். ஐயம் தெரிவில்லாத உண்மை ஞானம். ஐயம் என்றால் பாம்போ கயிறோ என்று ஐயம் கொள்வது ஐயம்.
திரிபு என்றால் பாம்பை கயிறு என்று தவறாக, கயிறை பாம்பு என்று தவறாக புரிந்து கொள்வது திரிபு. ஞான நூல் கல்வியில ஐயமும் இருக்கக்கூடாது, திரிபும் இருக்கக்கூடாது. புரியுதா? பாம்பை கயிறா நினைக்கிறதுன்னு தப்பு, கயிறை பாம்பு நினைக்கிறதும் தப்பு, கயிறை பாம்புன்னு உறுதிப்படுத்துறதும் தப்பு. திரிபுனா உறுதிப்படுத்துறது, உறுதியாக புரிந்து கொள்வது, அதுவும் தவறு. அதெல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு உண்மையான ஞானம் வந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லாருமே திரிபு ஞானத்துல தான் இருக்கிறோம். திரிபு ஞானம்னா என்னதுன்னா, நிலையற்ற உலகம் நிலையானது மாதிரி தெரியுது. நிலையற்ற உலகத்துக்காக 23 மணி நேரம் வாழ்கிறோம். நிலையான இறைவன் விஷயத்துல அப்போ நமக்கு என்ன ஞானம் தான் இருக்குது? ஆமா, உலகம் மெய்யாக தெரிகிறது, மெய்யான பொருள் பொய் போல தெரிகிறது. அப்போ நம்ம எந்த ஞானத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? ஆமா, திரிபு ஞானத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை தான், அதனால தான் மாணிக்க வாசகர் பொய்யா இனவெல்லாம் போய் அகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரேன் மாணிக்க வாசகர் சொன்னது அதனால தான். பெருந்தன்மைங்கிற இடத்துக்கு வியாபக நிலைன்னு பொருள் சொல்லியாச்சு. மேலும் அயன்மால் போன்ற கடவுள் நிலை என்றும் பொருள் சொல்லலாம். இதுல முக்கியமான அந்த குறிப்பு அதுதான். இப்ப மந்திரத்தை படித்தால் அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். பிரானருள் உண்டனில் உண்டுனல் தவம். சிவபெருமானுடைய அருள் இருந்தால் தவம் கிடைக்கும். பிரானருள் உண்டனில் உண்டுனல் ஞானம். சிவன் அருள் இருந்தால் ஞானம் வரும். பிரானருளில் பெருந்தன்மையும் உண்டு. பெருந்தன்மைங்கிறதுக்கு என்ன பொருள்? வியாபக நிலை அல்லது அயன்மால் போன்ற கடவுள் நிலை. இன்னொரு பொருள் எழுதியிருக்கிறோம். பஞ்சாக்கர தீபத்தில் வேற பொருள் இருக்குது. என்னது?
பேரறிவு இன்பம். பேரறிவு
பேரறிவு இன்ப நிலை. இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது பிரானருளில் பெருந்தெய்வமுமாகி அவர் சிவமாம் தன்மையை பெறுகிறாரு. சிவமாம் அறியாத நிலையை அடைகிறார். அடுத்த மந்திரத்தை பார்க்கலாம். அடுத்த மந்திரத்திற்கான முன்னுரை தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம். முன்னுரை வேண்டியதில் நேரடியாகவே பொருள் எழுதலாம். சேரமண்டலம், சேரநாடு, சோழநாடு, பாண்டி நாடு, கொங்கு நாடு, தொண்டை நாடு என்று தமிழ் வழங்கும் மண்டலம் ஐந்து. இந்த ஐந்திலும் ஞானத்தை உணர்த்துகின்றவர்கள் போல் மற்றவர்கள் புகுந்து திரிவார்கள். பிராக்கெட்ல மற்றவர்கள்ங்கிறது புறச்சமயத்தார், சமணர்கள், பௌத்தர்கள், சைவர் அல்லாதவர்கள். ஆனால் சைவம் சொல்லுகின்ற உண்மையான பொருள் உயிர்கள் இறைவன் மேல் காட்டுகின்ற அன்பு, இறைவன் உயிர்கள் மேல் காட்டுகின்ற அருள் என்ற இரண்டில் அடங்கிவிடும். குறிப்புரை. எனவே இந்த 5 மண்டலத்தில் உள்ளவர்களுக்கும் பிறர் உணர்த்துவதற்கு எதுவும் இல்லைன்னு அர்த்தம். காஷ்மீர் பகுதியில் சைவ சித்தாந்தம் வழங்கப்படுகிறது காஷ்மீர் பகுதியில். ஆனால் தமிழ்நாடு போல் இன்றும் விளக்கமாக அங்கு இல்லை. சைவ சித்தாந்தம் உயிர் பக்குவமடைந்து இறைவன் மேல் காட்டும் அன்பிற்கு ஏற்றவாறு இறைவன் இரக்கம் கொண்டு ஞானம் தருவான் என்பது சைவ சித்தாந்தத்தில் முடிந்த முடிவு. ஞானம் தந்த பிறகு வீடு தருவான்னு சொல்ல வேண்டியதில்லை. ஞானம் தந்தாலே என்ன தருவான்? வீடு தருவான். மழை பெய்ததுன்னா குளம் நிரம்பும். மழை பெய்து குளம் நிரம்பிச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால உயிர் இறைவன் மேல் அன்பு காட்டினா இறைவன் உயிருக்கு ஞானத்தை தருவான்ங்கிறது சைவத்தில் அடிப்படை கொள்கை. இது யாரும் வெளிநாட்டுக்காரங்க வந்து தமிழர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காஷ்மீர் பகுதியில் நம்முடைய சைவ சித்தாந்தம் மாதிரி சித்தாந்தம் இருந்தாலும் நம்ம சைவம் அளவுக்கு அங்கே காஷ்மீர் பகுதியில் என்னது இல்லை, இன்றைக்கும் விளக்கமாக இல்லைன்னு சொல்றார். இன்றைக்கும் விளக்கமாக இல்லை என்று சொல்லுகிறார். பிற மதத்தவர்கள் நமக்கு சொல்லும் தத்துவம் யாது? எதுவும் இல்லைன்னு அர்த்தம்.
தமிழ் பகுதி தொல்காப்பியர் காலத்தில் 3ஆக இருந்தது, திருமூலர் காலத்தில் 5ஆக இருந்தது. இந்த மந்திரத்தில் அறிவு என்ற சொல்லுக்கு ஞானம்னு பொருள் எடுக்கணும். அதுக்கு ஞானம்ங்கிறதுக்கு அருள்னு பொருள் எடுக்கணும். தமிழ் மண்டலத்து ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போல உலகர் திரிவார் அவிழும் மனமும் ஆதி அறிவும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே, ஐந்தும் தத்துவமாமே என்று உரை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மந்திரத்துக்கு உரை சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இன்னொரு உரை பார்க்கிறோம் இல்லை, அதுல வந்து இதற்கு உரை சொல்லலை. சில இடங்கள்ல உரை சொல்லாம போயிடுவாங்க. அந்த மந்திரத்துல உரை சொல்லலை. அது ஏதாவது குழப்பமாயிருங்கிறதுனால அந்தந்த உயிருக்கு என்ன பக்குவம் இருக்கோ சிவார்ப்பணம் குருவே போச்சு. அந்தந்த உயிருக்கு என்ன பக்குவம் இருக்கோ அதுதான், அப்படிதான் அதை புரிய முடியும். அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா என்ன செய்ய மாட்டாங்க, உரை சொல்ல மாட்டாங்க.
உரை சொல்லாது.
நம்ம இன்னொரு உரை சுபாண்ணாமலை உரைன்னு ஒரு உரை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த உரையில் ஒரு 30% மந்திரத்துக்கு உரை இருக்காது. காரணம் என்னன்னா, சில மந்திரங்கள் அந்த உயிரினுடைய பக்குவத்துக்கு தகுந்தபடி பொருள் தரும். அதை நம்ம என்ன செய்ய முடியாது, உரை சொல்ல முடியாது. மேகத்தை நம்ம பார்த்தோம்னா அதில் நிறைய அந்த நிழல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உருவம் தெரியும். முயல் வளர்க்குறவனுக்கு முயல் மாதிரி தெரியும், பன்னி வளர்க்குறவனுக்கு எது மாதிரி தெரியும், பன்னி மாதிரி தெரியும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் அந்த உலகியல் பொருள் காட்சி மாதிரியே அருள் காட்சியிலையும் சில பகுதிகளுக்கு என்ன செய்ய முடியாது, பொருள் சொல்ல முடியாதுங்கிறதுனால அதில் பொருள் சொல்லலை. அதிலே போட்டிருக்கிறாங்க இந்த மந்திரத்தின் அது பாருங்க எவ்வளோ ஆச்சரியமான செய்தி. அதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க, இப்பாடலுக்கு உரை விளங்கவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம சொல்ல மாட்டோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு பொருளை என்ன செஞ்சிருவோம், அடிச்சு விட்டுருவோம். ஆனால் அவங்க வந்து இப்பாடலுக்கு பொருள் விளங்கவில்லைன்னு உண்மையை போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த மந்திரத்தில் நீங்கள் எழுதின உரையை திரும்ப ஒரு தடவை படித்து பார்த்துட்டு அந்த மந்திரத்துக்குள்ளே போய் பாருங்க. சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டி மண்டலம், கொங்கு மண்டலம், தொண்டை மண்டலம், எத்தனை மண்டலம் ஆச்சு?
ஐந்து மண்டலம்.
தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம். இந்த மண்டலம் முழுவதும் சைவ சித்தாந்த ஞானம் இருக்குங்கிறார். அவங்க ஏன் பொருள் தெரியாதுன்னு சொல்றாங்கன்னா, அப்ப இந்த மண்டல பிரிவுகளெல்லாம் ரொம்ப பிற்காலத்தில் வந்தது, தொல்காப்பியர் காலத்தில் இல்லை. அப்ப நீங்க இந்த 5 மண்டலங்களுக்குங்கிறதுக்கு நீங்க சம்மதிச்சிட்டீங்கன்னா யாரு காலம் பிரச்சனையாயிரும். திருமூலருக்கு எத்தனை காலம் எவ்வளவு ஆண்டு சொல்லணும்? 3000 வருஷம் சொல்லணும். அப்போ திருமூலர் காலம் வந்து கால ஆராய்ச்சியில் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துடும். அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, அதுக்கு பொருள் சொல்ல தயங்குறாங்க. அவருடைய திரு சேக்கிழாரே அவருக்கு 3000 ஆண்டுங்கிறாரு. அப்போ இந்த கால ஆராய்ச்சி பிரச்சனை ஆயிரும்.
இருந்தாலும் இவங்க அந்த பொருளை சொல்லியிருக்கிறாங்க. ஐந்திலும் மிக பரந்த ஞானத்தை உணர்த்துவார் போல பிற நாட்டவர் புகுந்து திரிவார்கள். உமிழ்வது போலனா உணர்த்துவார் போல உலகர் திரிவார். உலகர்னா பிற நாட்டவர்கள். இப்போ என்ன சொல்றீங்க? இப்போ சில மதத்தவர்கள் நம்முடைய உருவ வழிபாட்டை கேலி செய்கிற மதத்தவர்கள் இருக்கிறார்கள். இதே நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. உருவ வழிபாட்டை கேலி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். சிறு தெய்வங்களை வழிபடுறவங்கள சாத்தானை வழிபடுறான்னு சொல்றவங்க இருக்கிறான் இன்னைக்கு நம்ம கண் முன்னால. அப்போ பிற மதத்தவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க? என்னமோ நாமெல்லாம் ஒண்ணுமே தெரியாம இருக்கிற மாதிரி அவங்க சொல்றதுதான் உண்மையான தத்துவம் மாதிரி சொல்றாங்கல்ல, சொல்லுகிறார்கள்ல. அதாவது விவேகானந்தர் காலம், விவேகானந்தர் வெளிநாட்டுக்கு போகும் வரைக்கும் வெளிநாட்டவர்கள் இந்தியாவை பற்றி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? பாம்பு, மரம், கல், மலையெல்லாம் கும்பிடுபவர்கள் தான் இந்தியர்கள். விவேகானந்தர் வரலாற்றில் இருக்கு, நான் கேட்டதை பேசல, படிச்சதை பேசுறேன் என்று அவர்கள் யார் கருதி கொண்டிருந்தா? வெளிநாட்டில் கருதி கொண்டு வயிற்று பிழைப்புக்காக சிலர் நம்மளை பற்றி தப்பா சொல்லி வச்சாங்க. அங்க இருக்கிற பணக்காரங்க எல்லாம் என்ன செய்தாங்க? ஐயோ பாவம், நம்ம எவ்வளவு அழகா, நமக்கு எவ்வளவு பெரிய கடவுள் கிடைச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு கடவுளே கிடைக்கலையேன்னு நம்மெல்லாம் திருந்துறதுக்கு என்ன கொடுத்தான்? பணத்தை அங்கிருந்து அனுப்பி வச்சு இங்க இருக்கிறவங்க நல்லா அவனால் முடிஞ்ச அளவு தின்னுட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. விவேகானந்தர் இங்க போய் அமெரிக்காவில் நம்முடைய இந்து மதத்தினுடைய பெருமையை எடுத்து சொன்ன பிறகுதான் அவர்கள் என்ன கேட்டார்கள் என்றால், இந்த செய்தி தான் முக்கியம். இவ்வளவு பெரிய அறிஞரை ஒரு நாடு உருவாக்க முடியும் என்றால் அந்த நாட்டில் எவ்வளவு பெரிய அறிஞர்கள் இருப்பார்கள், எவ்வளவு பெரிய அரிய நூல்கள் இருக்கும். அப்போ நமக்கு கிடைத்த தகவல்கள்லாம் அனைத்தும் தவறானது, அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்ற இடத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு மேலைநாட்டினர்கள் நிறைய பேர் அந்த அறக்கட்டளையெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் வரலாறு. அதனால பிறர் தமிழர்களுக்கு கற்றுத்தருவதற்கு ஒன்றுமே இல்லை. விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் வந்து அமெரிக்க பயணம் முடிச்சுட்டு ராமநாதபுரத்துக்கு வந்து இறங்குறாரு. ராமநாதபுரத்தில் வந்து இறங்கும் போது அந்த விவேகானந்தரோட ஒரு சைவ சித்தாந்தி பேசுகிறார். விவேகானந்தர் வந்து வேதாந்தி. அவர்கிட்ட நம்மை போல ஒரு சைவ சித்தாந்தி என்ன செய்றாரு, பேசுறார். அவர் பேரு சோமசுந்தர நாயக்கர். சோமசுந்தர நாயக்கர். அது வரைக்கும் விவேகானந்தருக்கு எது தெரியாது, சைவ சித்தாந்தம் தெரியாது. அவர் அமெரிக்கா ஃபுல்லா சுத்தி பேஷண்டாகி உடம்பெல்லாம் பஞ்சராகி தான் அங்கே வந்து சேர்ந்தார். அப்ப பேசும்போது இறைவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அப்ப விவேகானந்தர் வந்து பெரியவன் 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 அப்படி கையை விரிச்சார். இவர் சொன்னாரு, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படின்னு கையை சுருக்கினார். என்னங்க நான் இப்படி சொல்றேன், நீங்க அப்படி சொல்றீங்க, இதான் உண்மை அப்படி ரெண்டு பேருக்கும் பெரிய விவாதம் நடந்தது. அதுல விவேகானந்தர் கடைசியா சொன்னது, இந்த தத்துவம் எனக்கு முதலில் கிடைத்திருந்தால் நான் உலகம் முழுவதும் என்ன செய்திருப்பேன், சொல்லியிருப்பேன். இப்போ அவர் வந்து வெளிநாட்டில் ரெஸ்ட் எடுக்காம பயணம் பண்ணி உடம்பெல்லாம் பஞ்சராகி பேஷண்டாக தான் வந்து சேர்ந்தார். அது இனி நான் இதை வச்சு இதை என்ன செய்ய போறேன் என்று வருத்தப்பட்டதாக எதிர்க்கிறது வரலாறு. சோமசுந்தர நாயக்கர் ஞாபகம் வச்சுடுங்க. அவர் தான் இவற்றை விவாதம் பண்ணி போட்டி பண்ணல. அவர் கருத்தை இவர் சொல்ல, இவர் கருத்தை அவர் சொல்ல, இவர் கருத்தை யார் ஏற்றுக்கொண்டா?
ஆமாம், அதுக்குள்ளே அமெரிக்க பயணமெல்லாம் முடிஞ்சது. அமெரிக்கா முழுவதும் எதுதான் பெருசுன்னு பரவி போச்சு, வேதாந்தம் பெருசுன்னு பரவி போச்சு. அதை யாராலும் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்ய முடியல. வெளிநாட்டில் சாமியார்னா எந்த சாமியார் தான்? வேதாந்த சாமியார் தான். நம்மெல்லாம் சாமியார்னு வெளிநாட்டுக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. வெளிநாட்டில் சாமியார்னா வேதாந்த சாமியார் தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்கள தான் சாமியார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிலீஷில் பேசணும், சமஸ்கிருதத்தில் பேசணும், தமிழ்லெல்லாம் பேசணும் அவங்க யாராக ஏற்றுக்கிட மாட்டாங்க, சாமியாராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெரும்பான்மையான நிலை வரும். அதனால தான் வெளிநாட்டவர்கள் நமக்கு சொல்லித் தருவதற்கு என்ன இருக்குன்னு கேட்கிறார். ஆயினும் அம்மண்டலம் ஐந்திலும் உயிர்களின் அன்பு இறைவனது அருள் என்னும் இரண்டுமே பொருளாக விளங்குகிறது. வெளிநாட்டுக்காரங்க யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. அந்த ஐந்து மண்டலத்திலையும் சைவ சித்தாந்த முடிவு என்னன்னா, உயிர்கள் இறைவனிடத்தில் காட்டுகின்ற அன்பு, அன்புக்கு தகுந்தபடி இறைவன் செய்த அருள் என்பது நிலையாக இருக்கிறது. இதுதான் சைவ சித்தாந்த முடிவு. இதை அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அறிந்திருக்கிறார்கள், அந்த மண்டல மக்கள் அறிந்திருக்கிறார்கள். புறச்சமயத்தவரோ பிறரோ இங்கு சொல்லி வந்து சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை என்று இந்த மந்திரத்தை சொல்லி, தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போல உலகர் தெரிவார். அவிழும் மனமும் ஆதி அறிவும், அவிழும் மனமும் ஆதி அறிவும், வெளிப்படுகின்ற மனமும் ஆதியா இறைவன் அறிவும். தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவம். இந்த அவிழும் மனமும் ஆதி அறிவுங்கிறது தான் ஆதி அறிவுங்கிறத நீங்க அருள்னு எடுத்துக்கிடணும். அவிழும் மனம்ங்கிறத நீங்க அன்புன்னு எடுத்துக்கிடணும். இந்த ரெண்டே இடம் தான் அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்றதுக்கு சிக்கலை உண்டு பண்ணி இருக்குது. ஒன்று 5 மண்டலம், என்னோட மூணாவது வரி அவிழும் மனம்னா என்ன, ஆதி அறிவுனா என்ன, அதை ஓரளவு உள்வாங்கி கொண்டு இவங்க ரெண்டு முறையும் கரெக்டு தான். இவர் பொருள் சொன்னதும் கரெக்டு தான், அவர் பொருள் விளங்கலன்னு சொன்னதும் கரெக்டு தான். இவங்க சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அவங்க சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம உயிருக்கு எந்த அளவுக்கு இறைவன் கருணை இருக்குதோ அந்த அளவுக்கு நாம் இதை என்ன செய்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வழக்கம் போல நம்முடைய பாடப்பகுதியில் இரண்டு மந்திரங்களை நாம் நிறைவு செய்துட்டோம். அடுத்து திருவாசக பகுதிக்கு போக போகிறோம். நீங்கள் வந்து அந்த நெல்லையப்பர் கோயில் போகிற யாத்திரைக்கு வர்றீங்க, அப்படிதானே? ஆமாம். நீங்கள் வர்றீங்க. தூத்துக்குடி ஆ வரலையா? சரி சரி. ஏன்னா முதல்ல தெரிஞ்சுக்கிடணும், அதுக்காக தான்.
நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்துடுறோம் சார்.
ஆ கோயில் யாத்திரைக்கு வர்றீங்க, சரி, ஓகே.
நெல்லையப்பர் கோயிலுக்கு.
ஏன்னா அது வர்றது வராதது அவங்கவங்க உரிமை.